எதிர்வரும் விடுமுறை நாட்கள் மற்றும் விழாக்காலங்களை முன்னிட்டு ஆறு சிறப்பு ரயில்களை இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருந்தாங்க. அதில் வந்து சென்னை எக்மோர் கோயம்புத்தூர் மற்றும் வந்து கொச்சுவேலி தாம்பரம் ஆகிய ரயில்களுக்கான முன்பதிவு துவங்கி நடைபெற்றிருக்கு. அதைத் தொடர்ந்து வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து தூத்துக்குடிக்கும் மற்றும் சென்னை சென்ட்ரல்லேருந்து நாகர்கோயிலுக்கும் சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை சென்ட்ரல் தூத்துக்குடி இடையே கடலூர் காரைக்குடி அருப்புக்கோட்டை வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கு. Train number train number zero six one eight six Chennai Central Thoothukudi சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒன்று ஐம்பதற்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one eight seven Thoothukudi Chennai Central சிறப்பு ரயிலானது தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இப்போ இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ்லாம் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து சென்னை எக்மோர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் ரெண்டு ஏசி டூ டயர் கோச்சஸ், நாலு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், பன்னிரெண்டு ஸ்லீப்பர் கோச்சஸ், மூன்று அன்ரிசர்வ்டு கோச்சஸ், ரெண்டு S L R D with differential abled coaches சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயில் வந்து இயங்க இருக்குது. அடுத்ததாக வந்து சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கு. Train number zero six one seven eight Chennai Central Nagercoil சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பத்து ஐம்பதற்கு நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one seven nine Nagercoil Chennai Central சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட ஸ்டாப்பிங்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து பதினஞ்சு A C three tier economic coaches மற்றும் ரெண்டு லக்கேஜுக்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக பதினேழு பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்குது. இந்த ட்ரெயினில் வந்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் மற்றும் ஸ்லீப்பர் கோச் பெட்டிகள் இருக்காது. இது முழுக்க முழுக்க ஏசி பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் ஒரு ரயிலாக இருக்குது. மக்களே, இந்த இரண்டு ரயில்களுக்கான முன்பதிவானது தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளவும். அடுத்ததாக வந்து மயிலாடுதுறை தஞ்சாவூர் மற்றும் தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளி இடையே இயங்கும் பயணிகள் ரயிலின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. Train number zero six eight seven three Mayiladuthurai Thanjavur ரயிலானது மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் இரவு ஏழு பத்து மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது மணிக்கு வந்து சேரும். Train number zero six seven two nine Thanjavur Tiruchirappalli ரயிலானது வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து முப்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த நேர மாற்றம் எதுக்காண்டி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரம் திருச்சிராப்பள்ளி மற்றும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே பகல் நேர இன்டர்சிட்டி ரயிலானது இயக்கப்பட இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினோட இதுக்காண்டி தான் இந்த ஒரு நேர மாற்றம் பண்ணுறாங்க. மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.